வெள்ளி ஒன்று தான் உங்களுக்கு வந்து பெண்களுக்கு சுரோனித தன்மையையும் ஆண்களுக்கு விந்துத்தன்மையும் அதிகப்படுத்தக்கூடியது வெள்ளி தான். பாசம், அந்த நட்பு, அன்பு, காதல், இதுக்கெல்லாம் காரகத்துவம் அந்த சுக்கிரன் தான். அட்சய திருதி என்னைக்கு போனால் தான் தங்கம் சேருங்கிறலாம் அப்பட்டமான பொய். அட்சய திருதியில் போய் வாங்குறதுனால ஒன்றுமே நடக்காது. தங்க நகை வந்து சிறப்பாக நிறையா அமையணும், தங்க நகை வேணும் அப்படின்னா குரு தான் அதுக்கு முக்கியம். நடக்க ஆரம்பித்த பிள்ளையிலேருந்து ஐந்து வயது முடிகிற வரைக்கும் உள்ள பிள்ளைங்க பூராமே குருவினுடைய ஆட்கள். அவங்களுக்கு நீங்கள் வியாழக்கிழமையில என்ன ஏதாவது போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குருவின் அருள் நிரம்பி இருக்கும். வளர்பிறையில் புனர்பூச நட்சத்திரம் வியாழக்கிழமையில வரணும். அந்த நாளை தேர்வு செய்யுங்க. அன்றைக்கு போய் நீங்கள் நகை வாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil தாய் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணல்ல பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் rajasuriyan சார் தான் இருக்காங்க. பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
வெள்ளி கொலுசு பத்தி சொன்னீங்க. அந்த கொலுசு போடுறது கூட சத்தத்தோட இருக்கணும், ஜல்லு ஜல்லுன்னு சவுண்டு கேட்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குழந்தைகளுடைய கால்லையும் கட்டாயம் போடணும்னு சொல்லி, அது ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, அந்த முத்துக்கள் நிறைய இருக்கிற மாதிரி போட்டுவிடுவாங்க.
அது ஆண் குழந்தைக்கு ஏன் வச்சாங்கன்னா கொஞ்ச காலம் வரைக்கும் போடுவாங்க. ஏன் தெரியுமா?
ம் ம்
அவன் ஆண் வந்து எப்பொழுதுமே எட்டு வயது எட்டு வயது தொடுற வரைக்கும், அது வரைக்கும் அவனுடைய தன்மையெல்லாம் பெண் தன்மையை ஒட்டியே தான் இருக்கும். இதற்கு அப்புறம் தான் பருவநிலைகள்லாம் மாறும். அந்த தன்மை வரைக்குமே அவனுக்கும் வந்து வயிறு சம்பந்தமான தொல்லைகள்லாம் வராது.
ம்
கல்லீரல் மண்ணீரல்லாம் நல்லாயிருக்கும். அவனுக்கு அரணாலாம் போடுவாங்க, ஆணுக்கு அரணா போடுவாங்க, அரணா அரணா கொலுசு குஞ்சம்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி பெண்கள் இது எல்லாமே வெள்ளியை தான் போட்டான் பாருங்க.
ம்
பணக்காரன்னு வெள்ளி தான் போட்டான் அப்போ. உண்மையே அதுதான். ஏன்னா வெள்ளி ஒன்று தான் உங்களுக்கு வந்து பெண்களுக்கு சுரோனித தன்மையையும் ஆண்களுக்கு விந்துத்தன்மையும் அதிகப்படுத்தக்கூடியது வெள்ளி தான், சுக்கிரன் தான். உயிராற்றல் சக்தியை வந்து அதை அதிகப்படுத்தும். பிளானட் பவர்லேயே அதுதான் வந்து பெரிய நமக்கு பெரிய பவர்.
இந்த இந்த பிரபஞ்சத்தில் வந்து வெள்ளியை பயன்படுத்துகிற எல்லாருமே மகா, அதே மாதிரி அது mahalakshmi அம்சம்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா வேற ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பு அதிகப்படுத்தும். இப்போ ஒரு மனிதனுக்கு சுறுசுறுப்பு அதிகமாகிட்டா அவன் வேலை தொடர்ந்து செய்வான். அப்போ வேலை தொடர்ந்து செஞ்சால் அவன் வந்து ஏதோ அந்த வேலையை முடிச்சிட்டாலே காசு கிடைக்கும் எப்படி இருந்தாலும்.
ம்.
அப்போ சுறு சோம்பேறித்தனமாக இருக்கவன் தான் வேலைக்கு போக மாட்டான். mahalakshmi வந்துடுறாளா, இதுதான் உண்மை.
ம்.
ஆக மொத்தத்தில் வந்து நமக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா எழுச்சியை உண்டாக்கக்கூடியது வெள்ளி தான். அதே மாதிரி காலில் போனது போட்டது காரணம் என்னென்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு வராமல் இருக்கும்.
ம்.
ஏன்னா இங்கே வர்ம முத்திரை இருக்குது காலில். முத்திரையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி மொத்தம் உடம்புல. அதில் வர்ம முத்திரையில் வந்து என்ன சொல்லப்போனால் இந்த வயிற்று புறத்துக்கு சம்பந்தமான சில புள்ளிகள்லாம் இங்கே இருக்குது. இது போட்டால் அடிக்க அடிக்க பல மாற்றங்கள்லாம் ஏற்படும். அதனால் கொலுசு நீங்கள் சப்தம் விட்டு போடுறது வந்து இதை விட நல்ல விஷயம்தான். என்னென்னு கேட்டால் வெள்ளி அந்த அதான் சொல்கிறேன், உலோக ஒளி, உலோக அலைக்கற்றை இதெல்லாம் வந்து நம்முடைய மனசுக்கும் நம்முடைய இரத்த அணுக்களுக்கும் ஒரு புத்துயிர் கொடுக்கக்கூடியது. அதான் உண்மை.
அதே மாதிரி பெண்கள் வந்து அது குறிப்பா திருமணமான பெண்கள் வைரத்துல ஏதாவது ஒரு விஷயம் போடணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் எதுவுமே இல்லாட்டி ஒரு சின்ன மூக்குத்தியாவது போடணும் வைரத்துலன்னு மாதிரி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், சுக்கிரன் தான் வைரம், சுக்கிரன் தானே.
அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா? ம்.
ரிஷபத்துக்கு உரிய உண்டான சுக்கிர பகவானுடைய தான் வைரம். அதான் சொல்கிறேன், நீங்கள் அது வந்து அதிக பொருள் காசு இருக்கவங்க வைரம் போட்டுக்கலாம், காசு இல்லாத வெள்ளியே போடலாம்.
ம்.
வெள்ளி சுக்கிரன் தான், வெண்பட்டு சுக்கிரன். அதே மாதிரி நீங்கள் ஆமிதிஸ்ட்னு ஒரு கல் இருக்குது, ஆமிதிஸ்ட், அது வந்து குருவுக்குரியது.
ம்.
புஷ்பராகம்னு சொல்லுவாங்க, மஞ்சள் புஷ்பராகம்னு ஒன்று இருக்குது, அது குரு பகவானுக்குரியது. அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா செல்வம், பணம், தனம் இதை வந்து அதிகப்படுத்தக்கூடியவர். இவர் தான் இந்த குடும்பம், பாசம், அந்த நட்பு, அன்பு, காதல் இதுக்கெல்லாம் காரகத்துவம் அந்த சுக்கிரன் தான். அதனால தான் அதிகமாக நம்ம முன்னோர்கள் இந்த வெள்ளியை பயன்படுத்தின காரணம். பணம் பணம் இருக்கவங்க கூட அப்படி தான் இருந்தான் அந்த காலத்தில்.
அதே மாதிரி தங்க நகை வாங்கணும்னு சொல்லி நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். தங்கத்தை ஈர்க்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
ஆமாம், தங்கத்தை தங்க நகை வந்து சிறப்பாக நிறையா அமையணும், தங்க நகை வேணும் அப்படின்னா குரு தான் அதுக்கு முக்கியம். அது சுருக்கமாக சொல்கிறேன், இது வந்து உங்களுக்கு பார்த்தா ரொம்ப இதாக இருக்கும். ரெண்டு பேர் குரு பகவானுடைய ஆட்கள். ஐந்து வயதுக்கு கீழே உள்ள பிள்ளைங்க நடக்க ஆரம்பித்து தவழ்ன்றதை விட்டுட்டு நடக்க ஆரம்பிக்கிற நடக்க ஆரம்பித்த பிள்ளையிலேருந்து ஐந்து வயது முடிகிற வரைக்கும் உள்ள பிள்ளைங்க பூராமே குருவினுடைய ஆட்கள். அவங்களுக்கு நீங்கள் வியாழக்கிழமையில என்ன ஏதாவது போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குருவின் அருள் நிரம்பி இருக்கும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உண்மையான ஆன்மீகவாதிகள் தன்னலம் பாராமல், அதாவது உண்மையான ஆன்மீகவாதிகளை இப்போ கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. பிறர் நலத்தை பேணக்கூடியவன் யாராக இருந்தாலும் சரி, அது சாமி கும்பிட்றான் கும்பிடலங்கிற விஷயம். அதாவது வயது முதிர்ந்தவர்கள், ரொம்ப வயசானவங்க, பிறர் நலம் பேணக்கூடிய லெவலில் இருக்கவங்க, சமூகத்துக்காக தொண்டு செய்யக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் குரு. இவர்களுக்கு ஏதாவது உங்களால் இல்லை அவர்களை போய் வணங்கி வந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் செஞ்சாலும் குருவின் அருளை நீங்கள் பெறலாம். இதை விட இன்னும் சுருக்கமான விஷயம், நல்லவங்களோ கெட்டவங்களோ உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியார், டீச்சர், இவர்களை வியாழக்கிழமையில சும்மா பார்த்துட்டு அவங்கள்ட்ட ஒரு டீ காஃபி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு பிடித்தமானதை வாங்கி கொடுத்து நீங்கள் பேசிட்டு குருவின் அருளை இல்லை அவங்க மனசில் நீங்கள் இடம் பிடிச்சி நல்ல நல்ல பிள்ளையா இருக்காளே, நம்மள்கிட்ட படிச்சிருந்தா ஞாபகம் வச்சுருக்காங்க, அவங்க சந்தோஷப்படுறாங்களா, அந்த கணம் குருவின் அருள் கசியும். அதே மாதிரி அரச மரத்தடியில் அதிகமாக அரச மரத்துக்கிட்ட போய் வர்றது, வியாழக்கிழமையில் அர அரச மரத்தை வணங்குறது, அரச மரத்துக்கிட்டே ரொம்ப நேரம் நிற்கிறது, வியாழக்கிழமையில் அதிகாலையில் ஆறு டு ஏழு அரச மரத்துக்கிட்ட நின்றாலே குருவின் அருளை நிறைய வாங்கிடலாம். ஏன்னா அவருடைய மரம் அது, அவ அவருடைய ஆகர்ஷணம் பூரா அரச மரம் எங்கே இருந்தாலும் வரும். இதெல்லாம் அது இதெல்லாம் செய்யும்போது தங்கம் கண்டிப்பாக உங்கள்கிட்ட தங்கும், இதுதான் உண்மை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, வியாழக்கிழமையில் நீங்கள் எதை செஞ்சாலுமே தங்கம் வாங்க ஆரம்பிச்சிங்கன்னா, அதுவும் வியாழக்கிழமையில் குரு உரையில ஆறு டு ஏழு கல திறக்க மாட்டான். அப்போ மாலை நேரத்தில் குரு உரை எப்போ வருதுன்னு பார்த்து நீங்கள் அந்த டைமுக்கு போய் கொஞ்சோண்டு தங்கம் வியாழக்கிழமையில் எடுத்தீங்கன்னாலும் தங்கம் சேரும். இதுதான் உண்மை. அட்சய திருதி என்னைக்கு போனால் தான் தங்கம் சேருங்கிறலாம் அப்பட்டமான பொய்.
ம்.
அட்சய திருதியில் போய் வாங்குறதுனால ஒன்றுமே நடக்காது. இதை நான் அறுதிட்டு சொல்ல முடியும். நான் ஒரு என்ன சொல்கிறது, பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் என்கின்ற முறையில், அதுக்கான சொல்ல தகுதி உள்ளவன் என்கிற முறையில் நான் ஐ நம்முடைய itamilthaai சேனலில் வந்து நான் பதிவு பண்ணுறேன். அட்சய திருதியை ஒருபோதுமே உங்களை உயர்த்தாது. இன்னும் அட்சய திருதியில் எனக்கு தெரிய என்னுடைய கஸ்டமர்ஸே என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களே, அட்சய திருதி அன்று வாங்கிய நகையை அடமானம் வைத்து மீட்ட முடியாமல் கடன் மேல் கடன் வாங்கி அந்த நகையும் பறிபோனவங்களாம் இருக்காங்க. அப் இதெல்லாம் அனுபவ ரீதியான உண்மை. இது யாரோ சொன்னாங்க, எப்போ சொன்னாங்கன்னா, அட்சய திருதிக்கும் அதுக்கும் அட்சய திருதி அன்று நீங்கள் தரணும், வாங்கி வைக்கக்கூடாது. அட்சய அதாவது மணிமேகலை, இப்போ ஒரு சரியான ஒரு வரலாற்று உண்மையை சொல்லிடுறேன். கோவலன் கண்ணகி கதையை படிச்சீங்கன்னா தெரியும். மணிமேகலை வந்து அட்சய அட்சய பாத்திரம் கொடுப்பாங்க, அது பேரே அதுதான் அட்சய திருதின்னு வந்துச்சு. இந்த அட்சயம் எங்கெல்லாம் வரும்? அட்சயத்துடைய வேலையே என்ன அப்படின்னா, அட்சய திருதியிலே அட்சய திருதின்னு, அதாவது மணிமேகலை வந்து பாத்திரம் வந்து பிச்சையிட்ட நாள் அது. அது வர்றவங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்குற நாள். நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போனீங்கன்னா என்ன ஆகும்? அது பிச்சை பொருளாக மாறும். அதைத்தான் இன்றைக்கு நீங்கள் தயவுசெய்து வந்து தமிழனுடைய வரலாற்றை திருப்பி பார்க்கணும். அட்சய திருதியில் நீங்கள் வரக்கூடியவருக்கு வயிறார நீங்கள் சாப்பாடு போடணும். இல்லைங்க இல்லைங்கிறவனுக்கு உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா பண உதவி செய்யணும். பணக்காரனுக்கு போனால் ஒன்று சொல்கிறேன், நீங்கள்லாம் உதவி செய்யணும். நீங்கள் போய் வாங்கி கொண்டாந்து உங்கள் வீட்டில் வச்சுக்கிறனால ஒன்றுமே நடக்காது. இல்லாதவளுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கணும். இப்போ ஒரு பொண்ணுக்கு க கல்யாணமே ஆகலை, அன்றைக்கு போய் பணக்காரன் ஒருத்தன் வந்து வாமா என் பக்கத்து வீட்டில் இருக்கேன், வாமா ரெண்டு பொண்ணு எடுத்து கொடுக்குறேன்னா, அட்சய திருதி அன்னைக்கு உண்மையாக தங்கம் பிச்சையாக அவன் இட்டால் அவன் குடும்பம் செழிப்பாக இருக்கும், இன்னும் பெருங்கொண்ட பணக்காரனாக மாறுவான். எதுவுமே நம்மள்கிட்ட இல்லை, வாயா அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரன் கஷ்டத்தில் இருக்கான், பத்து கிலோ அரிசி வாங்கி அவனுக்கு கொடுத்தோம்னு வச்சுங்க, அது அந்த நேரம் வந்து நம்மளை வாழ்த்துவான் அவன். அதாவது உங்களுடைய மன அன்றைக்கு நான் சொன்னேன், உங்கள் தகுதிக்கேற்ப பிறருக்கு தரக்கூடிய நாள் தான் அட்சய திருதியை. நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து வைக்கிற நாள் அது கிடையாது. இது எப்படியோ மாற்றுதலாகி அகிலம் பூரா அட்சய திருதியில் வாங்கினா நல்லது, அட்சய திருதியில் வாங்கினா நல்லதுன்னு ஏதோ இந்த தங்க நகை சேர்க்கிறது பரவாயில்ல, சேர்த்து வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தேவைக்கு மேல் சேர்ப்பது குற்றம், அது அது ஒரு பக்கம் விட்டுருவோம். ஆனால் இதனால அந்த பயன் கிடையாது, அதை மட்டும் தெளிவாக சொல்லிடுவோம். அதுக்காக இல்லாதவன் இப்போ என்ன பண்ணுறான்னா, கடன் கப்பியை வாங்கிட்டாலும் வீட்டில் பிரச்சனை பண்ணிட்டு போய் அன்னைக்குங்க முட்டி மோதி நின்றுட்டு இருக்கான் அங்கே போய் அட்சய திருதியில் நகை வாங்கினா நல்லா இருக்கும். இது மாபெரும் முட்டாள்தனமான ஒரு விஷயங்கிறத நம்ம பதிவு பண்ணிடுவோம். நகை உங்களுக்கு சேரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன், அதை நீங்கள் சரியாக பண்ணுங்கள். அதாவது குருவினுடைய நட்சத்திரங்கள், அதில் புனர்பூசம்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரம் வியாழக்கிழமையில் என்னைக்கு வருதுன்னு பாருங்கள். வியாழக்கிழமையில் புனர்பூசம் நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைக்கு வளர்பிறையாக இருக்கணும். அது அந்த பாஞ்சு நாள் பாஞ்சு நாள் தேய்பிறை, பாஞ்சு நாள் வளர்பிறை. வளர்பிறையில் புனர்பூச நட்சத்திரம் வியாழக்கிழமையில் வரணும். அந்த நாளை தேர்வு செய்யுங்க. அன்றைக்கு போய் நீங்கள் நகை வாங்க. அந்த நகை எந்த நிலையிலும் அது அடகு கடைக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய வறுமையாளராக கூட இருங்க, போயிட்டா என்னை கேளுங்க, என் ஃபோன் நம்பருக்கு வாங்க. நீங்கள் இன்னொரு விஷயம், அன்னைக்கு வாங்கிட்டீங்கன்னா தொடர்ந்து வந்து தங்கம் சேரும். நான் சொல்கிறத நல்லா முடிவு பண்ணிக்கங்க. வளர்பிறை வளர்பிறையில் வரக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தன்று அது வியாழக்கிழமையாக இருக்கணும். வியாழக்கிழமையில் புனர்பூச நட்சத்திரம் நிற்கக்கூடிய நாளில் நீங்கள் அதுவும் வடக்கு முகமாக இருக்கக்கூடிய நகைக்கடையில் வாங்கி பாருங்கள். ஒரு கிராம் கூட வாங்குங்க, சேலஞ்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் மீண்டும் நகை வாங்கக்கூடிய ஏதோ ஒரு வகையில் உங்கள் நகை வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் சூட்சமம், இதுதான் ரகசியம், இதுதான் உண்மை. ஆகவே இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம், ஆனந்தம்.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.